Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே எஸ்ஐக்கு ரீ ரிசல்ட் பப்ளிஷ் ஆகி இறுதி கட்டத்தை எட்டியிருப்பீங்க. ஸோ இறுதி கட்டமான இன்டர்வியூ. ஸோ இன்டர்வியூ கால் வந்து TNUSRB இருந்து பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்த மாதம் 12, 13 டேட்டை வந்து உங்களுக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்ல தான் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து உங்களுக்கு எப்போ நடக்க போகுதுன்னா நெக்ஸ்ட் மந்த் செப்டம்பர் மந்த் வந்து இருக்கக்கூடிய 12th and 13th. ஓகேவா? ஸோ ஏன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி வேற வரும். ஸோ அதுக்கு பந்தோபஸ்து டியூட்டிலாம் போயிட்டு கரெக்டாக முடிச்சு விட்டுருவாங்க. ஸோ அதில் கொஞ்சம் ப்ரெஷர் எதனா வந்துச்சுன்னா அவங்க அதெல்லாம் முடிச்சு விட்டு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு 12 and 13 வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நல்லபடியாக இன்டர்வியூ பண்ணுங்க. இறுதி கட்டம். அப்போ இறுதி கட்டம்னா எந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகள் இருக்கணும்னு பாருங்க. ஏன்னா காக்கி அணிவதில் இது ஒரு பெரிய ரோல் பிளே பண்ண போகுது. ஏன்னா இன்டர்வியூ நல்லா பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி மார்க்ஸ் வந்து ஃபைனலைஸ் பண்ணும்போது மேபி இருக்கிறவங்களுடைய கட் ஆஃபை நீங்க தாண்டி போறதுக்கான வாய்ப்புகளும் அமையலாம். ஓகேவா? ஸோ நாங்க எங்க தரப்புல இருந்து எஸ்ஐக்கான மார்க் இன்டர்வியூ எப்போ கண்டக்ட் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கமிங் 3rd of September. ஓகேவா? ஸோ செப்டம்பர் 3 வந்து கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ கண்டிப்பா முன்பதிவு அவசியம். எங்க மார்க் இன்டர்வியூல டேரக்டா பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா வேலூர்ல மட்டும் தாங்க நடக்க போகுது. ஸோ நான் வந்து அட்ரஸ் தெளிவாக கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க வேலூர்னா வேலூர் கேம்பஸ் போகணுன்ற அவசியம் கூட கிடையாது. முப்படையினுடைய வேலூர் கேம்பஸ் போகணுன்ற அவசியம் கூட கிடையாது. ஜஸ்ட் இந்த தினகரன் பஸ் ஸ்டாப் ஆப்போசிட் அம்மா உணவகம் வேலூர்ல இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்றத பார்த்துட்டு லொகேட் பண்ண வேண்டியது நீங்க தான். ஸோ நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ப்ரியரா என்ன பண்ணிடுங்க, முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க முன்பதிவு பண்ண வேண்டிய நம்பர் வந்து 7200400398 அல்லது 395. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பேசிக் டீடைல்ஸ் நாங்க கேட்போம். அதை நீங்க கொடுத்துட்டு அந்த டேட்டாவை என்டர் பண்ணிட்டு நீங்க முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூக்கான டேட் அன்னைக்கு 3rd அன்னைக்கு வந்து நீங்க என்ன பண்ணலாம், இன்டர்வியூல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ இன்டர்வியூல பார்ட்டிசிபேட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இன்டர்வியூ எப்படி கிராக் பண்ணலாம், ஸோ நீங்க எது எதுலெல்லாம் லேகா இருக்கீங்க, அதை எப்படி முன்னேற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி சில நுணுக்கமான ஐடியாஸ்லாம் வந்து நாங்கள் வந்து எங்க தரப்புல இருந்து நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம். ஸோ கண்டிப்பா வருவீங்க, வந்து உங்களுக்கான நல்லதை வந்து நீங்க வந்து என்ன பண்ணிக்கோங்க, கெட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்டர்வியூ ஃபைனல் ஸ்டேஜ் விட்டுறாதீங்க கைஸ். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணாதவங்க கண்டிப்பாக இந்த நம்பரில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க உங்களுடைய டீடைல்ஸை. உங்களுடைய டீடைல்ஸ் வெரி மஸ்ட். அப்போ தான் எங்களால் வந்து அடுத்த கட்டமாக ப்ரொசீட் பண்ண முடியும். Thank you.